ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, 2023ஆம் ஆண்டில் திருவிதாங்கூர் தேவஸ்தான போர்டு Sabarimala நடை திறக்கிற நாட்கள் மற்றும் சாத்தும் நாட்கள் விபரத்தை வெளியிட்டிருக்கு. இந்த ஒவ்வொரு மாதமும் திறக்கக்கூடிய நாட்களும் நடை சாத்தக்கூடிய நாட்களையும் பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் Sabarimala நடை பார்த்தோம் அப்படின்னா 6 நாட்கள் திறந்திருக்கும். இது தவிர சில சிறப்பான நாட்கள்லையும் Sabarimala திறப்பாங்க. அந்த நாட்களோட விவரங்களையும் இதில் பார்க்கலாம். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா magaravilakku பூஜை அப்போ 30ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 30ல நடை திறப்பாங்க. நடை சாத்துற நாள் பார்த்தோம் அப்படின்னா 20/1/2023 நடை சாத்துவாங்க. magaravilakku பூஜை ஏற்ற நாள் பார்த்தோம் அப்படின்னா, விளக்கு ஏற்றும் நாள் பார்த்தோம் அப்படின்னா 14 ஜனவரி 2023 makarajothi விளக்கு ஏற்றுவாங்க. மாசி மாத பூஜைக்குரிய நாட்கள் பார்த்தோம் அப்படின்னா 12/2/2023 நடை திறந்து சாத்திர நாள் பார்த்தோம் அப்படின்னா 17/2/2023. பங்குனி மாத பூஜை நடை திறக்கும் நாள் 14/3/2023, நடை சாத்தும் நாள் 19/3/2023. இது தவிர பங்குனி உத்திர திருவிழாக்கு நடை திறக்கிற நாள் பார்த்தோம் அப்படின்னா 26/3/2023 நடை சாத்துற நாள் பார்த்தோம் அப்படின்னா 5/4/2023. பங்குனி உத்திர கொடியேற்றம் விழா நடைபெற நாள் பார்த்தோம் அப்படின்னா 27/3/2023 கொடியேற்றத்தோட விழா தொடங்குது. பங்குனி உத்திரம் ஆராட்டு விழா நடைபெறும் நாள் பார்த்தோம் அப்படின்னா 5/4/2023. சித்திரை மாத பூஜைக்காக நடை திறக்கிற நாள் பார்த்தோம் அப்படின்னா 11/4/2023, சாத்தும் நாள் 19/4/2023. இது தவிர சித்திரை மாதத்துல வரக்கூடிய விஷுக்காக நடை திறக்கிற நாள் பார்த்தோம் அப்படின்னா பூஜை நடைபெற நாள் 15/4/2023 சித்திரை விசு பூஜை நடைபெறும். வைகாசி மாதத்துக்கான பூஜைக்கு நடை திறக்கும் நாள் 14/5/2023, நடை சாத்தும் நாள் 19/5/2023. இது தவிர பிரதிஷ்டை தின விழா நடைபெறும் நாள் பார்த்தோம் அப்படின்னா 29/5/2023 நடை திறப்பாங்க. 30/5/2003 நடை சாத்துவாங்க. ஆனி மாத பூஜைக்கு நடை திறக்கும் நாள் 15/6/2023, 20/6/2023 நடை சாத்துவாங்க. ஆடி மாத பூஜைக்காக நடை திறக்கும் நாள் 16/7/2023, சாத்தும் நாள் 21/7/2023. ஆவணி மாத பூஜைக்காக நடை திறக்கும் நாள் 16/8/2023, நடை சாத்தும் நாள் 21/8/2023. இது தவிர திருவோண பூஜைக்காக நடை திறக்கும் நாள் 27/8/2023, 31/8/2023 நடை சாத்தப்படும்.
புரட்டாசி மாத பூஜைக்காக நடை திறக்கும் நாள் 17/9/2023. நடை சாத்தும் நாள் 22/9/2023. ஐப்பசி மாத பூஜைக்காக நடை திறக்கும் நாள் 17/10/2023. நடை சாத்தும் நாள் 22/10/2023. சித்திரை மாத ஆட்ட திருவிழா நடைபெறும் நாள் பார்த்தோம் அப்படின்னா அன்றைய தினம் நடை திறக்கும் நாள் 10/11/2023. நடை சாத்தும் நாள் 11/11/2023. மண்டல கால பூஜை தொடங்கும் நாள் 16/11/2023. நடை சாத்தும் நாள் 27/12/2023. மண்டல பூஜைக்கான நாள் பார்த்தோம் அப்படின்னா 27/12/2023. 2023ஆம் ஆண்டுக்கான magaravilakku கால பூஜை நடைபெறும் நாள் 30/12/2023. 2024ஆம் ஆண்டுக்கான magaravilakku ஜோதி ஏற்றும் நாள் பார்த்தோம் அப்படின்னா 15/1/2024 ஏற்றப்படுது. இந்த வீடியோ பதிவு Sabarimala க்கு செல்ற அத்தனை ஐயப்ப பக்தர்களுக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.